மீண்டும் ஒரு சில மாவட்டங்கள்ல மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாட்கள் நமக்கு பனிப்பொழிவும் வெயிலுடைய தாக்கமும் பல்வேறு மாவட்டங்கள்ல காணப்பட்ட நிலையில அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல மழை வந்தால் சொல்லுங்க ப்ரோ, மழை வந்தா மட்டும் சொல்லுங்க, பனிப்பொழிவெல்லாம் தினமும் எங்களுக்கு பனிப்பொழிவு வந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா மழையினுடைய தேதிகள் குறித்து தான் நம்ம அறிவிப்புகள் ஒவ்வொரு நாள் நம்ம சொல்றோம். பிப்ரவரி 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மிதமான மழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி பகுதிகள், அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். இந்த இடங்கள்ல லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அப்போ ஒரு கோடை காலம் அப்படிங்கிறது தொடங்குறதுக்கு முன்னாடி நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டில் மழை பொழிவு அப்படிங்கிறது வந்த பிறகுதான் நம்ம கோடை காலம் அப்படிங்கிறதே நம்ம பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே இந்த பிப்ரவரி 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் பெரும்பாலும் லேசான மழையும், தென் மாவட்டத்திற்கு மட்டும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அப்ப பனிப்பொழிவு எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் இல்லை. நமக்கு பிப்ரவரி 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் மீண்டும் தமிழ்நாடு முழுவதும் பனிப்பொழிவு அதிகரிக்கும். இன்று முதல் உங்களுக்கு பிப்ரவரி 15 வரைக்கும் அந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் சற்று குறைவாகவும், மீண்டுமாக பிப்ரவரி 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் தமிழ்நாடு முழுவதுமாக கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்க தான் செய்யும். ஆனால் கண்டிப்பாகவே இந்த மாதத்திற்குள்ளாக எல்லாமே முடிவுக்கு வந்து மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடுமையான வெப்பம் பகல் நேரங்களில் அதிகரிக்க தொடங்க தான் போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இந்த வருஷம் கோடை காலம் நமக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியே இப்பவே நமக்கு 38 டிகிரி செல்சியஸ் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. ஈரோடு மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டங்கள், அப்புறம் கரூர், சேலம், நாமக்கல்ல இப்பவே நமக்கு 36ல இருந்து 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா பொதுவா இந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு மார்ச் மாதங்கள் மற்றும் ஏப்ரல் மாதங்கள்ல தான் இருக்கும். ஆனா இப்பொழுதே நமக்கு பல்வேறு பகுதிகளில் கடுமையான வெப்பம் பதிவாக தொடங்கி இருக்கு. ஆனா இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு இயல்பிலிருந்து 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. ஏன்னா வரக்கூடிய மே மாதங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எதற்காக உங்களுக்கு முன்கூட்டியே இந்த அறிவிப்புகள்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த அறிவிப்புகள் முன்கூட்டியே கொடுக்கப்படுது. அதனால வரக்கூடிய கோடை காலத்தை நீங்க சமாளிக்க தொடர்ந்து நீங்க தமிழ் வானிலை செய்திகள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை ரொம்ப குறைவாக இருக்கு. வரலாறு காணாத கனமழை, அதி கனமழை, மிக கனமழை, ரெட் அலர்ட் இந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டில் அதிகம் கேள்விப்பட முடியாது. ஏன்னா மழை வாய்ப்பும் இல்லை, புயல் எச்சரிக்கை எதுவும் தமிழ்நாட்டிலையும் கிடையாது. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க.